Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, விரைவில் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில், வேதனையின் மத்தியில், நிந்தனையின் மத்தியில் என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, என் வேதனை என்னை விட்டு மாறாதா அப்படின்னு சொல்லி வெகு காலமாக நீங்கள் ப்ரேயர் பண்ணி சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, விரைவில் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் எண்ணி அது கிடைக்காத பட்சத்தில் சோர்ந்து போய் இருக்கலாம். வேதனையின் மத்தியில் நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் இனி அற்புதமே நடக்காது, என் வாழ்க்கை இனி அவ்வளோந்தான், என் வாழ்க்கை இனி இருண்ட காலம்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நம்பிக்கை இழந்த நிலமையில நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுட்ருக்கலாம். உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்துகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். இப்போ நம்ம சங்கீதம் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். ஆம் பிரியமானவர்களே, அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர். நம்முடைய ஆண்டவர் அதிசயம் செய்கிற தேவன், அவர் மட்டுமே தேவன் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் நமக்கு அழகா சொல்லுது. நம்முடைய ஆண்டவருடைய முதலாவது அதிசயம் அற்புதம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, கானாவூர் கல்யாண வீட்டில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின நம்முடைய தேவன் ஒரு பெரிய அதிசயத்தின் தேவனா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கண் பார்வை இல்லாத அந்த மனிதனுக்கு வர கண் பார்வை அடைய செய்தாரு. ஒரு மனுஷன் நினைச்சா கண் பார்வை இல்லாத ஒரு மனிதனுக்கு பார்வை கொடுக்க முடியுமா? எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லாம அவங்களுக்கு பார்வை கொடுக்க ஒரு மனிதனால முடியாது. செங்கடலை ரெண்டா பிளந்த ஆண்டவர். அதே போல தண்ணீரையும் திராட்சரசமா மாற்றினது மட்டும் அல்லாம வாழ்க்கையில தொழு நோயில கஷ்டப்பட்டவங்க வியாதியை அவர் சரியாக்குனார். ஒரு பாரபட்சமற்ற தேவன். ஏன்னா தொழுநோய் வந்தாலே அந்த காலகட்டத்துல தீட்டு அப்படின்னு சொல்லி எல்லாராலும் ஒதுக்கி வைக்கப்படுவாங்க. அப்போ ஆண்டவர் வந்து ஒதுக்கி வைக்கிறவர்களை, இப்போ இவங்க ஒண்ணுக்கும் உதவாதவங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒதுக்கி வச்சிருந்தாங்கன்னா அவங்கள தான் ஆண்டவர் நேசிப்பாரு. உங்க வாழ்க்கையில உங்க உற்றார் உறவினர்கள் உங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாம். வேதனையின் மத்தியில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். எனக்குன்னு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு மனசோர்வு இருக்கலாம். எனக்கு மனசை புரிஞ்சிக்க, என் வேதனையை அறிஞ்சிக்க எல்லா குடும்பமும் இருந்தும் ஆனா என்ன உண்மையா நேசிக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சில டைம் யோசிக்கிறது உண்டு. அப்படி தனித்து விடப்பட்ட நிலைமையில இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நேசிக்கிறாரு. நம்ம நேசிச்சதுனால தான் நம்முடைய பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினாரு. இப்போ நம்ம உடம்புல ஒரு சின்ன ஆணி குத்துனாலே நமக்கு வலிக்குது இல்லையா? ஆனா ஆண்டவர் முள்முடி கிரீடம் அணிவிச்சு தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் நம்ம ஒவ்வொருவருடைய அன்புக்காக, நம்ம பாவம் செய்த அந்த பாவத்துக்காக, நம்ம சாபங்கள் நம்மளை விட்டு விலகி போகணும்னு சொல்லி அவர் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரிச்சு மூன்றாம் நாள்ல உயிர் தெழுந்து பரிசுத்த ஆவியானவராக நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்ம தான் நினைக்கிறோம் ஆண்டவர் எங்க இருக்கிறாங்க, சபையில மட்டும்தான் இருக்கிறாங்களா அப்படின்லாம் இல்லைங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்களே நான் தங்கும் ஆலயம். நம்ம இருதயம்தான் அவர் தங்குகிற ஆலயமா இருக்கு. அந்த இருதயத்தை நம்ம எப்படி வச்சிருக்கிறோம்? பாவம் நிறைஞ்ச இருதயமா வச்சிருக்கோமா? சாபம் நிறைஞ்ச இருதயமா வச்சிருக்கோமா? இல்லைன்னா கவலை நிறைஞ்ச இருதயமா வச்சிருக்கோமா? நிறைய பேரை பார்த்தீங்கன்னா கவலையை எடுத்து மனசுக்குள்ள தூக்கி அப்படியே வச்சுட்டு என் வாழ்க்கை இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கோம். இது ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. உங்க வருத்தத்தை எல்லாம் மனுஷன்ட்ட போய் சொல்லி அழுதாதாங்க தெரியும். ஆனா ஆண்டவருக்கு அப்படி அல்ல. நம்ம இருதயத்தின் எண்ணங்களை சோதித்து அறிகிற தேவனா இருக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஆண்டவருக்கு தெரியும். ராத்திரி வேளையில மனம் குமுறி அழுத நாட்களையும் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், நான் என்னுடைய அழுகைய ஆண்டவர் காணலையா அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, அவர் காண்கிற தேவனா இருக்கிறாரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஏஞ்சலின் ரூபி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஏஞ்சலின் ரூபி உங்களைத்தான் ஆண்டவர் அழைக்கிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் துன்பங்களை நினைச்சு நினைச்சு நீங்க ராத்திரி வேளையில கண்ணீரோட ஜெபித்த ஜெபங்கள் ஆண்டவர் கேட்டிருக்கிறாரு. நீங்க ஆண்டவர் என்னுடைய ஜெபங்களை கேட்கலையோ அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி போயிருக்கலாம். உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு இன்னைக்கு அதுல இருந்து ஒரு பெரிய விடுதலையை தர போறாரு. வாழ்க்கையில போராட்டங்களையும் நிந்தனைகளையும் அவமானங்களையும் அவர் தூக்கி சுமக்கிற தேவன். உங்க பாரத்தை எல்லாம் ஆண்டவர் பாதத்தடியில வச்சுட்டு, அப்பா என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா மாறி உங்க வாழ்க்கை ஆசீர்வாதம் மிகுந்த வாழ்க்கையா மாறப்போகுது. கலங்காதீங்க. வாழ்க்கைய போராட்டத்தின் மத்தியில வாழ்றோம். வாழ்க்கைங்கிறதே ஒரு போராட்டம் தாங்க. இன்பம் சில நாள், துன்பம் சில நாள். ஆனா இன்பம் வரும்போது என்ன பண்றோம்னா தூக்கி தலையில வச்சு கொண்டாடுறோம். துன்பம் வரும்போது சோர்ந்து போயிருக்கிறோம். எதுவுமே வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கையில ஒரு நாள் இன்பம் வந்தா கண்டிப்பா ஒரு நாள் துன்பம் வரும். மேடு பள்ளம் நிறைஞ்சதுதான் வாழ்க்கை, கரடு முரடானது தான் வாழ்க்கை. இதெல்லாம் தாண்டி செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். எத்தனையோ டைம் நம்ம கஷ்டத்தின் மத்தியில இருக்கும்போது, ஐயோ இந்த கஷ்டத்துல நான் கலங்கி போயிருவேனே, துவண்டு போயிருவேனே அப்படின்னு சொல்லி நம்ம கலங்கி போய் இருக்கும்போது அந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டினார் அல்லவா? அந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி செல்ல இரக்கம் செய்தார் அல்லவா? இன்றைய நாள்லையும் உங்க கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், அவமானங்கள், சோதனைகள் அனைத்தையும் தாண்டி செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு. வாழ்க்கையில போராட்டங்களை நினைச்சு நீங்க கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களோட இருக்கிறாரு. பாவத்தின் கட்டுகளையும் சாபத்தின் கட்டுகளையும் சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியானவர் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நல்ல அழகான அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்து இரு கரங்களையும் அணைத்து உங்களை தூக்கி செல்ல அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. உங்க இருதயத்தின் பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல நீங்க சொல்லும் போது அதை கேட்டு அதுக்குள்ள அற்புதத்தை இன்றைய நாள்ல தருவாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்களே, அதற்காக நன்றி. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில கஷ்டத்தின் மத்தியில, வேதனையின் மத்தியில, கண்ணீரின் மத்தியில அப்பா கண்ணீரோட ஜெபிக்கிற மக்களுக்காக அப்பா ஒரு கணம் கூட அப்பா உங்களை நோக்கி ஜெபிக்கிற ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டத்தை நீங்க அறிஞ்சிருக்கீங்க, கண்ணீரை நீங்க அறிஞ்சிருக்கீங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன், அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் துன்பங்கள் மாறி அற்புதங்கள் பெருகும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.